ஸோ முதல்ல எடுத்தோடனே நம்ம பார்க்க போறது மேஷ ராசி தான். இந்த இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நமக்கு பாதுகாப்பு உண்டு. எதனாலனா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 7.5, இன்னும் 2.5, இன்னும் 2.5, இன்னும் 5 வருஷம் வரை இருக்கு. ஒரே சனியா போறதுனால தேவையில்லாத, அதாவது பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. செலவு பண்றத சுப செலவா பண்ணுங்க. மற்றவங்களுக்கு நீங்க சம்பாதிக்கிற அந்த பணத்துல வாங்கின அந்த மாச சம்பளத்துல கூட சில பேருக்கு அது நீங்க அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு நீங்க வரும்பொழுது அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும்.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் Sai Balaji அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சனிப்பெயர்ச்சி பலாபலன்களை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது ஒவ்வொரு ராசிக்குமான சனிப்பெயர்ச்சி பலாபலன் இன்னைக்கு நம்ம Sai Balaji அவர்கள் சொல்ல போறாங்க. அதுல முதல் ராசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மேஷ ராசி. மேஷ ராசி நேர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆலயம் மறைமலை நகர்ல இருக்கு இல்லையா, தான் தோன்றி சாய்பாபா ஆலயம், புவனேஸ்வரி கஷேத்திரம். இந்த ஆலயத்துல வருகின்ற ஏப்ரல் 29, 30 இரு தினங்கள் வந்து சண்டியாக 2 வருட பூர்த்தி ரொம்ப கோலாகலமா விசேஷமா நடைபெற இருக்கு. இதுல வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி நடக்க இருக்கின்ற புஷ்பாஞ்சலியில அவசியமா நீங்க எல்லாருமே கலந்துக்கணும். இந்த புஷ்பாஞ்சலியில கலந்துக்கிறதால என்ன பலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீரும், ரோகம் உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் தீரும், திருமண தடை இருந்தா திருமண தடை வந்து நிவர்த்தியாகி திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் ஏற்படும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய அம்பாளா புவனேஸ்வரி அம்பாள் இருக்காங்க. சோ புவனேஸ்வரி அம்பாளுக்கு புஷ்பாஞ்சலி உங்க கரங்களாலேயே நீங்களே புஷ்பத்தை எடுத்துட்டு வந்து புஷ்பாஞ்சலி செய்யணும், அர்ச்சனை செய்யணும், பூஜை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு செய்யறவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இந்த புஷ்பாஞ்சலிக்கு 301 ரூபாய் கட்டணம் நிர்ணயம் பண்ணிருக்கோம். இந்த கட்டணமும் வண்ண மலர்களுக்காக மட்டுமே. நல்ல வாசனை மலர்களை கொண்டு புஷ்பாஞ்சலி வெகு கோலாகலமா நடக்க இருக்கு. அதே மாதிரி உற்சவ மூர்த்திகளோட நீங்க வலம் வந்து இந்த புஷ்பாஞ்சலியை உங்க கைகளாலேயே புவனேஸ்வரி அம்பாளுக்கு செய்ய போறீங்க. இது மிக பெரும் பாக்கியம். அந்த பாக்கியசாலிகள் நீங்களா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை முன்பதிவு பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம மேஷராசி நேர்களுக்கான பலாபலனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம் சாய்ராம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல சர்வீஸ் ரோட்ல ஜாக்கி ஷோரூம் பக்கத்துல எஸ்பிஐ பேங்க் கீழே தான் நம்ம ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. காலையில 10 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் நம்ம ஷாப் இருக்கு. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துக்கும் முழுமையான தீர்வு சிருஷ்டி ஒளியில இருக்குன்ற முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட இங்க ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்க வாழ்க்கையில நிச்சயமா மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கணிகை பஞ்சாங்கத்தின்படி மார்ச் 29 வந்து பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்றது நடக்குது. அதை பத்தின விஷயங்களை அதுல நம்ம எப்படியெல்லாம் இருந்த நடந்துக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்றத குரு அருளோட நம்ம பார்த்துடலாம். ஸோ முதல்ல எடுத்தோடனே நம்ம பார்க்க போறது மேஷ ராசி தான். அந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தோட நான் ஸ்டார்ட் பண்றேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய 3 விஷயங்களை வச்சு சித்தர் வழியில சித்தர் முறைப்படி நம்ம ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை உருவாக்கி அந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல அவளே வந்து பாத்தீங்கன்னா கடையை வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய அந்த புவனேஸ்வரி அருளால எல்லாருக்குமே நன்மையே நடக்கட்டும் அப்படின்ற நல்ல எண்ணத்தோட இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். மேஷ ராசி அப்படின்னும் பொழுது மேஷம் அப்படின்றது செவ்வாய்க்குரியது. மேஷ ராசி அப்படின்றது முருகப்பெருமானுக்குரிய ஒரு வீடா சொல்லலாம். அந்த முருகப்பெருமானுக்குரிய வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா 12வது இடத்துல வராரு. அதாவது சுயஸ்தானம் அப்படின்ற இடத்துலதான் சனி பெயர்ச்சி ஆகுது. சுயஸ்தானம் அப்படின்னா விரைய செலவாகிறது. அதாவது தன்னோட சுயமா என்னென்ன பண்றோமோ அது தப்பு தப்பா போய் முடியறது, இல்ல கரெக்டா போய் முடியாது. 70% சனி பகவானோட ஆசி இருக்கு. அதனால விரைய செலவு ஆக போகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு என்ன பண்ணணும்னா சுப செலவா மாத்திக்கணும். செலவு ஆக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு, அப்ப என்ன பண்ணணும் அப்படிங்கிறீங்கன்னா சுப செலவு. சுப செலவுனா ஒரு வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஎம்ஐலையோ இல்லை ஒரு காரு இஎம்ஐலையோ இல்லை ஒரு நகையை மாசம் மாசம் கட்டுறது, இந்த மாதிரி சுப செலவா மாத்திட்டோம்னா அதை கட்டிக்கிட்டே வர வர நமக்கு அது சொந்தமாயிடும். அப்போ தேவையில்லாத விபத்துகள், அது தேவையில்லாம ஒரு பரிகாரங்கள், தேவையில்லாத நஷ்டங்கள் இல்லாம நம்ம தப்பிக்க முடியும். அதே போல லேண்டு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னோம்னா வாங்கினதோட கம்முன்னு இருக்கணுமே தவிர்த்து அதுல வீடு கட்டுறேன் இல்ல அதுல நான் எதுனா முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு பொருளா வாங்கி வைக்கலாமே தவிர்த்து அதுல தேவையில்லாத மற்ற வேலைகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதனால சனி பகவான் வந்து கடினமா உழைக்கக்கூடியவங்களுக்கு அதே போல மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களுக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா அள்ளி கொடுப்பார். ஏன்னா கிரகங்கள்லயே ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருஷம் வந்து இருப்பார். அது மாதிரி 7.5 வருஷம் இருப்பார். ஸோ 30 வருடத்துக்கு அப்புறம் அவரோட ராசியிலேருந்து மாறுறார். அதாவது குரு ராசிக்கு அப்படி மாறி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வரார். இப்ப குரு ராசி அப்படின்னும் பொழுது மீன ராசிக்கு போறாரு. அப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து இது 12வது கட்டம். விரய சனியா போறதுனால தேவையில்லாத, அதாவது பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. செலவு பண்றது சுப செலவா பண்ணுங்க. இப்ப வீட்டுல கல்யாணம் பண்றது, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்கள் பண்ணோம்னா அது முன்னாடியே பண்ணி வச்சிருங்க. ஆனா கடன் இருக்கிறது நல்லதுதான். ஆனா பார்த்து கடன் வாங்குங்க. ஸோ உங்களால கொடுக்க முடியிற அளவுக்கு கடன் வாங்கி வச்சுட்டீங்கன்னா அந்த செலவுகள் விரைய செலவா போகாது. அதுக்காக நீங்க உழைக்கிறதுக்காக ஓடுவீங்க. அதே போல இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உணவு அளிக்கிறது, அதே போல ஊனமுற்றவங்களுக்கு உணவு அளிக்கிறது, அவங்களுக்கு உதவிகள் செய்யறது, இது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட கருணை பாட விழும். அது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீல நிற வஸ்திரமோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற வஸ்திரம் அணிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடலாம். அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அதே போல தினமும் காக்காக்கு உணவளிக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரய செலவுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த விரய செலவை சுப செலவா மாத்தி நம்ம சுயஸ்தானத்தின் மூலியமா நம்மளோட வாழ்க்கையை முருகனோட அனுகிரகத்தினால மாத்தக்கூடியது மேஷ ராசிக்காரங்க. 70% உங்களுக்கு நல்ல பலனே சனி பகவான் கொடுக்க போறாரு. இப்போ நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மேஷராசி விரய செலவு அப்படின்னும் பொழுது வேற என்ன செலவுகள் பண்ணலாம் அப்படின்னு நீங்க யோசிக்கும் பொழுது ஒரு கோவில் திருப்பணிக்கு உதவி செய்யலாம். இல்லை நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்துக்காக ஏதாவது நேர்த்தி கடனோ இல்லை திருவிழாக்கள் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா இந்த நேரங்கள்ல அந்த திருவிழாவோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் திருப்பணிகள் பண்ணும் பொழுது, இல்லை அன்னதானங்கள் இடும் பொழுது, இல்லை வஸ்திரதானங்கள் பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி செக்யூர்டா, எது செக்யூர்டுன்னு பாருங்க. இந்த இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நமக்கு பாதுகாப்பு உண்டு. எதனாலனா இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 7.5, இன்னும் 2.5, இன்னும் 2.5, இன்னும் 5 வருஷம் வேற இருக்கு. ஸோ இப்பதான் ஸ்டார்டிங் வந்திருக்காரு. நண்பன் பகைவன் ஆகிறது, பகைவன் நண்பன் ஆகிறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சொந்தக்காரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதிரியா மாறுவாங்க, எதிரியெல்லாம் சொந்தக்காரங்களா மாறுவாங்க. இந்த மாதிரி மாற்றத்தையும் குழப்பத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதனால விரைய செலவா தேவையில்லாம நம்மளை அறியாமலேயே கொண்டு போய் அதை மாட்டி விட்டுடும். ஸோ அதனால முருகனை வேண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இதுல ஏதாவது ஒரு இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. இல்ல உங்க பேர்ல சிறு கடன் வாங்கிட்டீங்கன்னா அந்த சிறு கடனை அந்த முருகனோட அனுகிரகத்தினால அடைக்க முடியும். அந்த அடைக்கணுன்ற நம்பிக்கையும் அந்த ஓடணுன்ற தன்னம்பிக்கையும் உங்களுக்குள்ள வைக்கணும். அதாவது வைக்கல அப்படின்னு சொன்னோம்னா என்ன ஆகும்னா தேவையில்லாத செலவு, அதாவது உடல் ரீதியா மன ரீதியா இல்ல ஏதாவது விபத்துகள் அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால நீங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுப செலவுக்காக ஒரு கடனை வாங்கி அந்த கடனுக்காக மாசம் மாசம் நீங்க ரொட்டீனா ஓட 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 என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த சனி பயிற்சி உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பாத்தீங்கன்னா விரைய சனியா வர்றதுனால விரயமாக்கணும்னு அவர் முடிவோட வராரு. அந்த விரயத்தை வந்து நம்ம சுப விரயமா மாத்தினோம். விதியை வந்து மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மதியை கொண்டு இறைவனோட அனுகிரகத்தினால அந்த மதியை கொண்டு நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அது சுப விரயமா மாத்துங்க. நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கிறேன், சுப விரய செலவா மாத்துங்க, தேவையற்ற விரய செலவா மாத்தாதீங்க. ஸோ சுப விரயமா மாத்தணும்னா ஒரு லேண்டு வாங்கி போடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜுவல் வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரி சுப விரயமா மாத்துங்க. திருப்பணிகள் நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க. இந்த நேரத்துல நீங்க உதவி செய்யலாம். ஸோ நிறைய பேர் வெல் செட்டிலா இருப்பீங்க. வெல் செட்டிலா இருக்கிறவங்க பிறருக்கு உதவி செய்யுங்க. இல்லைங்க நானே கஷ்டப்பட்டு இப்பதான் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னும் பொழுது மற்றவங்களுக்கு நீங்க சம்பாதிக்கிற அந்த பணத்துல வாங்கின அந்த மாச சம்பளத்துல கூட சில பேருக்கு அது நீங்க அன்னதானம் வாங்கி கொடுத்துட்டு நீங்க வரும்பொழுது அது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல உங்க பேர்ல யாரு மேஷராசியில இருக்கிறீங்களோ அவங்க பேர்ல கடன் கொஞ்சமா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. கடன் அப்பா அவர் கடன் வாங்க சொல்லிட்டாரு, கடகடன் போய் கடன் வாங்கிட்டாங்க. கொஞ்சம் கடன் வாங்கிக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சனி பகவான் தருவார். ஸோ இந்த பரிகாரங்களுக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பண்ணுங்க. உங்க வாழ்க்கை நிச்சயமா மாற்றத்தை கொடுக்கும். இப்போ நம்ம இவ்வளவு நேரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தோம். அவங்களுக்கு பரிகாரமான ஒரு ரீகேப் மாதிரி சொல்றேன். சனிக்கிழமை தோறும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீல நிற வஸ்திரமோ இல்லைன்னா கருப்பு நிற வஸ்திரம் அணிஞ்சு சனி பகவானுக்கு எள் தீபம், அதாவது 8 தீபம் போடுங்க. 8 வாட்டி நீங்க சுத்தி வந்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க. அதே போல எள் கலந்த சாதத்தை தானம் கொடுக்கலாம். ஸோ இதே போல நாளைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியை பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு விரய செலவு சுப செலவா ஆகட்டும்.
மேஷராசி நேயர்களுக்கான சனிப்பெயர்ச்சி பலாபலன் நீங்க முழுசா பார்த்திருப்பீங்க. அதுக்கு பரிகாரமும் சொன்னாங்க. இதை எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி நடக்க இருக்கின்ற, அதாவது அம்பாளுக்கு சண்டியாக பூர்த்தி 2 வருட வருடாபிஷேகத்துல நீங்க எல்லாருமே கலந்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பம், கஷ்டம், கவலை எல்லாமே மறந்து சந்தோஷமான வாழ்க்கை அமையணும் அப்படின்னா இந்த புஷ்பாஞ்சலியில நீங்களும் கலந்துக்கோங்க. புவனேஸ்வரி அம்பாளுக்கு உங்க கைகளாலேயே நீங்க புஷ்பாஞ்சலி பண்ணலாம். இதுக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்கு இல்லையா, இந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு உங்க பேரை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ரிஷப ராசி எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.